ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி தான் இவ்வளோ உஷாராக வாழ்க்கையில் இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. அந்த உஷாராக அந்த உஷாரெல்லாம் நம்மளுக்கு வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து கிரிமினல் மைண்டு, அந்த மாதிரி உஷாராக கழுவுற மீனில் நழுவுற மீனும்பாங்களா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்குலாம் ம்ஹும். அவங்களுக்கு நம்மளுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. அந்த புத்தியெல்லாம் நம்மளுக்கு இல்லவே இல்லை. அது எப்படின்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. எப்படியோ திருந்தினாங்கன்னா சரி, திரும்ப திரும்ப செஞ்சாங்கன்னா தப்பு. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு ஆப்பு ரெடி. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு நாளைக்கு உண்டு. திருந்திட்டாங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் தொடர்ந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, அதான் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடக்கூடாது. அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்லலாம், ஆனால் தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அதையும் மீறி தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தினா தண்டனைக்கு தண்டனைக்கு உட்படுவார்கள். நான் உங்களுக்கு புரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னடா உளறிட்டு இருக்கிறான்னு நினைப்பீங்க, ஆனால் புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். வீடியோ பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு புரிஞ்சால் போதும். மெயினாக வந்து தரக்குறைவாக பேசுறதை நிறுத்திக்கணும். அது நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அடுத்தவங்கள பேசக்கூடாது, சரிங்களா? அது இந்த மாதிரி பப்ளிக்காக வந்து பேசுறதெல்லாம் வந்து மிக தவறு. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி. ஆனால் கழுவுற மீனில் நழுவுற மீன் அவங்களாம். ஏய் விழுந்துருவா பாப்பா, இறங்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நன்மைக்கே. திரும்ப திரும்ப அந்த வேலையை பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு மாட்டுவாங்க. இல்லை இதோட நிறுத்திக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. மாட்டிக்கிறதும் மாட்டிக்காமல் இருக்கிறதும் அவங்க கையில் இருக்குது. இப்போதைக்கு நம்ம நிலுவையில் வைப்போம், ஓகேங்களா? எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் சில காலமே அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். தலைவலியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு எங்கள் அண்ணாவோட வீட்டில், ஆனால் போக முடியல. போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், போக முடியல. சரி பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு போயிட்டு வந்துக்கலாம். ஆ கம்முனு இரு.